تبارك الذي بيده الملك وهو على كل شيء قدير.
إن الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا. من يهده الله فلا مضل له ومن يضلله فلا هادي له. أشهد أن لا إله إلا الله وأشهد أن محمدا عبده ورسوله. أما بعد، فقد قال الله تعالى في محسن تنزيل العظيم والفرقان المجيد: أعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم. يا أيها الذين آمنوا اتقوا الله حق تقاته ولا تموتن إلا وأنتم مسلمون. கண்ணியத்திற்குரிய எல்லாம் வல்ல அல்லாஹுவின் நல்லடியார்களே, அருமை சகோதர சகோதரிகளே, அல்லாஹுடைய ஒரு மாபெரும் பேரருளால் மகத்தான இந்த ஜும்மாவுடைய நாளில் அல்லாஹுவை வணங்கி வழிபடுவதற்காக அவனுடைய இல்லத்திலே ஒன்று கூடியிருக்கின்றோம். இந்த நேரத்தில் நபி பெருமகனார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்கு கற்றுத்தந்த அடிப்படையிலே தொழுகைக்கு முன்பாக ஆற்றப்படக்கூடிய இந்த உரையில் அல்லாஹ் வெறுக்கக்கூடிய மூன்று காரியங்கள் என்கின்ற தலைப்பு தேர்வு செய்து வழங்கப்பட்டுள்ளது. அருமையான சகோதர சகோதரிகளே, வல்ல ரஹ்மான் அவனுடைய ஒட்டுமொத்த ஆற்றலினால், அவன் புரிந்திருக்கக்கூடிய அருளினால், அவனுடைய கிருபையினால் இந்த வானங்கள் பூமிக்கு இடைப்பட்ட பகுதியும் சரி, இந்த பூமியை விட்டு நாம் மரணித்த பிறகு நாம் செல்லக்கூடிய மறு உலக வாழ்வும் சரி, எல்லா விஷயங்களிலும் அவனுடைய ஆட்சி அதிகாரத்துக்குட்பட்டுதான் இருக்கின்றது. உலகத்திலே நாம் நிம்மதியாக, மகிழ்ச்சியாக, வெற்றிகரமாக வாழ்க்கையை, உலக வாழ்க்கையை கழிக்க வேண்டும் என்றால் வல்ல ரஹ்மானுடைய அருள் இல்லை என்று சொன்னால், அவனுடைய கருணை இல்லை என்று சொன்னால், நம்மால் இந்த உலக வாழ்க்கையிலே ஒரே ஒரு நொடியை கூட மகிழ்ச்சிகரமாக கழித்துவிட முடியாது. எப்படி இந்த உலகத்தின் மகிழ்ச்சி மிக முக்கியமோ அதை விட மிக மகத்தான ஒரு வாழ்வு, நிரந்தரமான ஒரு வாழ்வு இருக்கிறது, மரணமே இல்லாத ஒரு வாழ்வு இருக்கிறது. அந்த வாழ்விலே நாம் வெற்றி அடைய வேண்டும் என்று சொன்னாலும், அந்த வாழ்வு நிரந்தரமாக மகிழ்ச்சிக்குரிய வாழ்வாக இருக்க வேண்டும் என்று சொன்னாலும், வல்ல ரஹ்மானுடைய கருணை இல்லை என்று சொன்னால் நிச்சயமாக அதிலும் முடியாது. ஃபமன் ஸுஹ்ஸிஹ அனின் நார். அல்லாஹ் இதற்காகத்தான் திருமறை குர்ஆனுடைய வசனங்களில் சில வசனங்களை மிக நுணுக்கமாக நுட்பமாக பதிய வைப்பான், நாம் புரிந்து கொள்ள வேண்டும் என்பதற்காக. யார் வெற்றியாளர்கள், யார் வெற்றியாளர்கள் என்று உலக ஆதாய சிந்தனை படைத்தவர்களுக்கு கேட்டால் ஆளுக்கு ஒரு கருத்து சொல்வாங்க. ரப்புடைய பார்வையில் யார் வெற்றியாளர்கள்? அல்லாஹ் சொல்றான், ஃபமன் ஸுஹ்ஸிஹ அனின் நார் யௌமல் கியாமா, மறுமை நாளிலே யாரெல்லாம் நரகத்தை விட்டு பாதுகாக்கப்பட்டு உதுகுலுல் ஜன்னா, சுவனத்திற்குள் நுழைவிக்கப்பட்டு விட்டாரோ ஃபக்கது ஃபாஸ், அவரெல்லாம் வெற்றி அடைந்து விட்டார், அவர்களெல்லாம் வெற்றியாளர்கள் என்று அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் வெற்றியாளர்களுக்கான விளக்கத்தை கொடுக்கிறார். அப்ப அந்த வெற்றியை நாம் சுவைக்க வேண்டும் என்று சொன்னால் ரப்பு ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மிக அழகாக ஒரு செய்தியை சொல்வார்கள். ஏராளமான நல்ல அமல்களை சுமந்து கொண்டு சென்று விட்டால் வெற்றி அடைந்து விடலாம் என்று நினைத்துக் கொண்டிருக்கக்கூடிய நிலையில உங்களுடைய அமல்களை வைத்து மட்டும் நீங்கள் சுவனம் சென்று விடலாம் என்று எண்ணி விடாதீர்கள். அல்லாஹ் யாரையெல்லாம் தன்னுடைய கருணை போர்வையால் அன்றைய நாளில் போர்த்திக் கொள்கிறானோ அவர்தான் வெற்றி அடைய முடியும். சஹாபாக்கள் கேட்கிறாங்க, அந்த யா ரசூலுல்லாஹ், அல்லாஹ்வுடைய தூதர், உங்களுக்கு என்ன நிலைமை? அல்லாஹ்வுடைய தூதர் தான் நம்மில் அதிகமான நல்ல அமல்கள் செய்யக்கூடியவர்கள். நமக்கெல்லாம் ஃபஜருடைய தொழுகைக்கு எழுந்திருப்பதே ஒரு பயங்கரமான ஒரு விஷயமாக இருக்கும். பெருமானாருடைய இரவு பொழுதுகளை எங்கள் எடுத்தால் பெரும்பாலும் வணக்க வழிபாடுகளில் தான் அது கழிந்திருக்கும். அவ்வளவு வணக்க வழிபாடுகளில் நாட்களை கழித்த பெருமானார் சொல்றாங்க, நானும் அப்படித்தான், என்னுடைய நிலைமையும் அப்படித்தான். அல்லாஹ் என்னை கருணை போர்வை கொண்டு அந்த நாளில் போர்த்தவில்லை, அவனுடைய கருணை வலைக்குள் என்னை அழைக்கவில்லை என்று சொன்னால் என் நிலைமையும் அன்றைக்கு அதுதான் என்று ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அழகாக விளக்கத்தை கொடுக்கிறாங்க. அப்ப இந்த உலக வெற்றி, மறு உலக வெற்றி, நரகத்தை விட்டு பாதுகாவல், சுவனத்திற்குள் நாம் நுழைவது, இது எல்லாவற்றுக்கும் அல்லாஹுடைய கருணை அடிப்படையானது. இந்த அல்லாஹுடைய கருணையை பெறுவதற்காகத்தான் நாம் ஒவ்வொரு நாளும் ஐவேளை தொழுகையின் பக்கம் ஓடுகிறோம். இந்த அல்லாஹுடைய கருணையை பெறுவதற்காகத்தான், நேசத்தை அடைவதற்காகத்தான் அல்லாஹ் நமக்கு வழங்கிய செல்வங்களை எடுத்து ஏழை எளியோருக்கு கொடுக்கிறோம். அல்லாஹுடைய நேசத்தை பெற வேண்டும் என்கின்ற ஒரே காரணத்திற்காகத்தான் ஹஜ்ஜை நோக்கி, காபத்துல்லாவை நோக்கி பல சிரமங்களை சுமந்து சென்று விட்டு வருகிறோம். எல்லாமே நம்ம அந்த குறிக்கோளோடு இருக்கிறோம். ஒட்டுமொத்த இஸ்லாமியர்களுடைய குறிக்கோள் அதுதான். இப்படி வாழ்ந்து கொண்டிருக்கக்கூடிய காலகட்டத்துல சில நேரங்கள்ல, சில இடங்கள்ல நம்மையும் அறியாமலேயே அல்லாஹுடைய கோபத்திற்குரிய மக்களாக நாம் சில பணிகளை, பண்புகளை நம்மிடத்தில் கொண்டிருப்போம்.
இந்த அல்லாஹ்வுடைய கோபத்தை சம்பாதித்து விட்டோம் என்று சொன்னால் நமக்கு வரிசையாக சான்றுகள் இருக்கிறது. அல்லாஹ்வுடைய கோபத்தை பெற்றவர்கள் எல்லாம் என்ன நிலை அடைந்தார்கள்? ஷைத்தான்ல துவங்கி இன்றைக்கு இருக்கக்கூடிய நவீன ஷைத்தான்கள் வரைக்கும் நீங்கள் பட்டியல் போட்டால் யாரெல்லாம் அல்லாஹ்வுடைய கோபத்தை சந்தித்தார்களோ அவர்களுடைய நிலை என்ன என்பது நமக்கு நன்றாக தெரியும். நம்ம ரொம்ப பயப்பட வேண்டியது தெரியுமா? நம்முடைய வாழ்க்கையில ஒவ்வொரு நாளையும் ஒரு முஸ்லிம் எப்படி கழிக்க வேண்டும்? இந்த நாள் தான் என்னுடைய இறுதி நாளாக இருக்கலாம், இந்த ஜும்மா எனக்கு வழங்கப்பட்ட இறுதி ஜும்மாவாக இருக்கலாம், இந்த ஜும்மாவுக்கு அப்புறம் எனக்கு ஒரு அவகாசம் வந்துவிடும் என்று சொன்னால் யாராலும் அதை தடுத்து நிறுத்த முடியாது. அப்படி என்றால் இந்த நாளை நான் எப்படி கழிக்கணும்? என்னுடைய ரப்புக்குரிய கோபத்துக்குரிய நாளாக ஆக்கிவிடக் கூடாது. என் ரப்பு எதையெல்லாம் கோபப்படுவானோ அந்த காரியங்கள் என்னிடத்தில் வெளிப்பட்டு விடக்கூடாது. அந்த பண்புகள் என்னிடத்தில் இருக்கும் என்று சொன்னால் என்னுடைய ரப்புடைய கோபம் மிக கடுமையானது. அதை யாராலும் தாங்கிக் கொள்ள முடியாது, சந்திக்க முடியாது. அந்த கோபத்துக்கு முன்னால் யாரும் வந்து நமக்கு உதவவும் முடியாது. அப்ப அந்த கோபத்திலிருந்து நம்மை பாதுகாத்துக் கொள்ள வேண்டும் என்று சொன்னா பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இதுவெல்லாம் உங்கள் ரப்பினுடைய கோபத்தை சம்பாதித்து தரக்கூடிய காரியம் என்று நமக்கு பட்டியல் போட்டு காட்டியிருந்தால் அவற்றையெல்லாம் விட்டு நாம் விலகிக் கொள்ளணும். அப்படி நிறைய விஷயங்கள் அல்லாஹ்வுடைய தூதர் அவர்கள் நமக்கு காட்டி தந்திருக்கிறாங்க. அதுல குறிப்பிட்டு ஒரு இடத்தில் மூன்று காரியங்கள், இந்த மூன்று காரியங்களை ரசூலுல்லாஹ் பட்டியலிட்டு இந்த மூன்று காரியங்களையும் அல்லாஹ் வெறுக்கிறான். இந்த மூன்று காரியங்களை செய்யும் பொழுது அல்லாஹ்வுடைய கோபத்திற்குரியவர்களாக நாம் ஆகிவிடுவோம் என்று எச்சரிக்கை செய்திருக்கிறாங்க. இந்த மூன்று காரியம் என்ன? முகீரா இப்னு ஷூபா ரலியல்லாஹு அன்ஹு சொல்லக்கூடிய இவர் வந்து நபிமொழிகளை திரட்டுவதில் அதிகம் ஆர்வம் கொண்ட ஒரு சஹாபி. எப்படி அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு இருந்தாங்களோ அது மாதிரி இந்த முகீரா ரலியல்லாஹு என்ன செய்வாங்கன்னா நபிமொழிகளை எடுத்து எழுதி பாதுகாத்து பிறருக்கு கற்றுக் கொடுப்பதில அதிக ஆர்வம் கொண்ட சஹாபி. இவருடைய இந்த கல்வி திறனை அறிந்து வைத்திருந்து ஆட்சியாளராக இருக்கக்கூடிய முஆவியா ரலியல்லாஹு அவர் ஆட்சியாளர், அவர் ஆட்சியாளராக இருந்து கொண்டு முகீராவுக்கு கடிதம் எழுதுகிறார். முகீராவே, நீங்கள் அல்லாஹ்வுடைய தூதரிடத்திலிருந்து கற்றுக்கொண்ட செய்தியில எனக்கு ஒரு செய்தியை எழுதி கடிதமாக அனுப்புங்க. இப்ப முகீரா என்ன செய்றார்னா அதை பார்த்து விட்டு ஆட்சியாளர் முஆவியாவுக்கு கடிதம் எழுதுகிறார். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்ல நான் கேட்டிருக்கிறேன், அல்லாஹ் மூன்று காரியங்களை வெறுக்கின்றான். அந்த மூன்று காரியங்களை உங்களுக்கு எழுதி தருகிறேன். அதுல முதலாவது விஷயம் என்ன? அல்லாஹ் வெறுக்கக்கூடிய அந்த மூன்று காரியங்களில் மிக மிக முதலாவது இடத்தை பிடிப்பது என்ன? கால கீழு. ரசூலுல்லாஹ் சொல்றாங்க, யாரேனும் ஒருவர் அல்லாஹ்வுடைய கோபத்திற்குரிய பண்புல இது மிக முக்கியமான பண்பு. ஒரு செய்தியை சொல்லுவார் மக்கள் மத்தியில, அந்த செய்திக்கு எந்த ஆதாரமும் இருக்காது. இப்படி ஒரு செய்தியை சொல்றியப்பா, அதுக்கு என்னப்பா ஆதாரம்? இந்த டீ கடையில நாலு பேர் பேசிக்கிட்டு இருந்தாங்க, அவர் சொன்னார், இவர் சொன்னார். சலூன் கடைக்கு முடி வெட்ட போனேன், அங்க ரெண்டு பேர் பேசிக்கிட்டு இருந்தாங்க, அங்க பேசினாங்க, இங்க பேசினாங்க, பஸ்ல போகும்போது சொன்னாங்க, ட்ரெயின்ல போகும்போது சொன்னாங்க. அது எந்த ஒரு தனி மனிதனை குறித்த செய்தியாக இருந்தாலும் சரி, ஒரு சமுதாயத்தை குறித்த செய்தியாக இருந்தாலும் சரி, எப்படிப்பட்ட ஒரு செய்தியாக இருந்தாலும் அதுல ரொம்ப கவனமாக நாம் அந்த செய்தியை கடத்த வேண்டும். அடுத்தவருக்கு கடத்த வேண்டிய சூழல், உண்மையிலேயே இந்த செய்தியை நாம் கொண்டு போய் சேர்த்துதான் ஆக வேண்டும் என்ற சூழல் இருக்கும் பட்சத்துல அந்த செய்தியை கடத்தலாம், பகிரலாம். ஆனால் பகிர்வதற்கு முன்னால், கடத்துவதற்கு முன்னால் யோசிக்கணும், இது ஆதாரமான செய்தியா? ஒரு நபரை குறித்து ஒரு செய்தி சொல்றாங்க, இன்னார் இப்படியாம்ல அப்படியாம்ல அப்படின்னு பேசுறாங்க. உண்மையிலேயே அது பிறருக்கு சொல்வதனால் பலன் பெறும் என்று சொன்னால் சொல்லணும். ஃபர்ஸ்ட் அதை பார்க்கணும். ரெண்டாவது என்ன பார்க்கணும்? உண்மையிலேயே இது ஆதாரமான செய்தியா, இது வந்து சாட்சிகள் பூர்வமாக நிரூபிக்கப்பட்ட செய்தியா, இதை தெளிவாக படித்து விளங்கி அதற்கு பிறகு அதை கொண்டு போய் சேர்க்கணும். அப்படி சேர்க்கல, அவர் சொன்னார் இவர் சொன்னார், அங்கே சொல்லப்பட்டது இங்கே சொல்லப்பட்டது என்று ஆதாரமின்றி செய்திகளை பரப்புவோம் என்று சொன்னால் அல்லாஹ் வெறுக்கக்கூடிய மூன்று காரியங்களில் முதல் காரியமாக நபிகளார் இதைத்தான் பார்க்கிறாங்க. அது எவ்வளவு டேஞ்சரான விஷயம். கொஞ்சம் அப்படி மனசாட்சிய பிடிச்சு அப்படியே கொஞ்சம் ஒரு சுய பரிசோதனை செய்து பாருங்க. நம்ம பேசக்கூடிய பேச்சுக்கள், அன்றாடம் பேசக்கூடிய பேச்சுக்கள், அன்றாட நண்பர்களோடு பகிரக்கூடிய செய்திகள், அதிலும் குறிப்பாக இந்த வாட்ஸ்அப் உலகம் வந்தது வந்தது யாரு எதை போட்டாலும் சரி உடனே என்ன செய்யணும், நம்ம இருக்கிற குரூப்புகளை எல்லாம் கொண்டு போய் சேர்க்கணும். இந்த டிவி சேனல் இருக்கான்ல, அவன் இந்த டிஆர்பி ரேட்டிங்காக என்ன செய்வானா, முந்தி கொண்டு செய்தியை சொல்லணும். எந்த சேனல் முந்தி கொண்டு மக்கள் மத்தியில செய்தியை கொண்டு வருதோ அதற்கு மக்கள் மத்தியில ரேட்டிங் கூடும். பரவாயில்லையப்பா, ஃபர்ஸ்ட் ஆள போய் சொல்லிட்டானே அப்படின்னு சொல்லி என்ன செய்வாங்கன்னா அந்த டிவியை பார்ப்பதற்கு மக்கள் அதிகமாக தூண்டப்படுவாங்க. அதே நோய் வந்து யார்கிட்ட வந்துருச்சுன்னு கேட்டீங்கன்னா, இந்த வாட்ஸ்அப் உலகம், இன்ஸ்டா உலகம், இந்த பேஸ்புக் உலகம் வந்ததுக்கு பிறகு நம்ம கிட்ட வந்து சேர்ந்துருச்சு. ஒரு செய்தி வந்த உடனே அது பரபரப்பை தூண்டுற மாதிரி இருக்கும். சில செய்திகளை நீங்க பாத்தீங்கன்னா பயங்கர பரபரப்பை உண்டாக்குற மாதிரி அந்த செய்தியுடைய தோற்றம் இருக்கும். அப்ப இது நம்ம ஊருக்கு புதுசா இருக்க, நம்ம ஊர் மக்களுக்கு இது தெரியாத, அப்படி வேக வேகமா என்ன செய்வோம், அதை தூக்கி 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 எல்லா குரூப்லையும் போட்டு அடிக்கிறது.
அடிச்சு அது பறந்து பல லட்சம் மக்களுக்கு அது போய் சென்றது. இந்த செய்தி பல லட்சம் மக்கள் அதை பார்த்து அது உண்மை என்று சில பேர் நம்பவும் செய்திருப்பாங்க. முடிவுல வரும், நீங்க அனுப்பின செய்தி ஆதாரமற்றதான். ஏதோ ஒரு நபரை, ஏதோ ஒரு கூட்டத்தை, ஏதோ ஒரு சமுதாயத்தை பற்றிய தவறான செய்தியை பரப்பி விட்டுவிட்டோம் என்று சொன்னால், ஆதாரம் இல்லாமல் பரப்பும் பொழுது நாம மிகப்பெரிய குற்றவாளியாக விடுவோம். நாளை நம் மூலமாக பாதிக்கப்பட்ட அத்தனை பேரும் பிடிப்பான், சட்டையை பிடிப்பான். மறுமையில வந்து அல்லாஹ்வுடைய தூதர் சொன்னாங்கல்ல, நன்மைகளை மூட்டை மூட்டையாக சுமந்து வருவான், நரகவாசியா போயிடுவான். எப்படி போவான்? பிறரை பற்றி புறம், பிறரை பற்றி அவதூறு, பிறரை பற்றி இல்லாத பொல்லாத பேசி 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 அத்தனையும் அவன் வாங்கிட்டு போயிடுவான். அப்ப நாம் இதை யோசிக்கிறோமா? தொழுகை விஷயத்துல பேணுதல் காட்டுறோம், நோன்பு விஷயத்துல பேணுதல் காட்டுறோம், ஜக்காத் விஷயத்துல பேணுதல் காட்டுறோம். இந்த மாதிரி ஒரு செய்தியை பரப்பும் போது நம்ம மனசுல ஒரு உறுத்தல் இருக்கா? இது அல்லாஹ் வெறுக்கக்கூடிய காரியமாச்சே, அல்லாஹ் வெறுக்கக்கூடிய காரியத்துல முதலாவது காரியமாச்சே, இது நம்ம செய்யறோமே, இதை செய்வதனால் பல பாதிப்புகள் உருவாகுமே. அல்லாஹ் வந்து அதனாலதான் வசனம் சூரா ஒரு வசனத்தை இறக்கும் போது இந்த பாசிக்கு பற்றி, தீயவர்கள் பற்றி அல்லாஹ் என்ன செய்கிறான்? உங்களிடத்தில் ஒரு சமுதாயத்தை குறித்த செய்தி ஒரு தீயவன் வந்து சொன்னால் தீர விசாரிக்காமல் ஆராயாமல் அதனை பரப்பி விடாதீர்கள். அவ்வாறு நீங்கள் தீர விசாரிக்காமல் பரப்புவதனால் ஒரு சமுதாயத்துக்கே நீங்கள் அநீதி இழைத்தவர்களாக ஆகிவிடுவீர்கள். இன்னைக்கு இந்த ஹதீஸ் கலைன்னு அறிஞர்கள் தொகுத்து தராங்கல்ல, இது சஹீஹான ஹதீஸ், தைஃபான ஹதீஸ், ஹதீஸ் கலையில இவ்வளவு வகை இருக்கு என்று அறிஞர் பெருமக்கள் நமக்கு தொகுத்து தந்திருக்கிறாங்கல்ல. இந்த ஹதீஸ் கலை வந்ததற்கு அடிப்படையே இந்த வசனம் தான். ஏன்னா ரசூலுல்லாஹ்வுடைய பெயரில அவ்வளவு இட்டுக்கட்டப்பட்ட செய்திகளை மார்க்கத்தின் பெயரால் மக்கள் பரப்பிக் கொண்டே இருந்தாங்க. நிறைய முனாஃபிக்கின்கள், யூதர்கள் இஸ்லாத்தை குழியோடு புதைப்பதற்காக இஸ்லாத்தில் இல்லாத செய்திகள் எல்லாம் இஸ்லாத்தின் பெயர் கொண்டு பரப்புனாங்க. இந்த சியா கொள்கை உருவாக்கல, இது உருவாவதற்கு அடிப்படை காரணமே ஆதாரம் இல்லாத செய்தியை பரப்புனதுதான். இன்னைக்கு நம்ம லோக்கல் பள்ளிவாசல்ல உட்கார்ந்து மௌலூது ஓதுறாங்கல்ல, இந்த மௌலூது ஓதுற கலாச்சாரம் சியா கொள்கையிலிருந்து அப்படியே ஸ்ப்ரெட் ஆகி ஸ்ப்ரெட் ஆகி ஸ்ப்ரெட் ஆகி வந்ததுதான். தர்காவா இருக்கட்டும், தரிக்கா வழிபாடாக இருக்கட்டும், மௌலூது ஓதுவதாக இருக்கட்டும், மனிதனை கடவுளாக ஆக்குவதாக இருக்கட்டும், அளவு கடந்து புகழ்வதாக இருக்கட்டும், இறைவனுடைய இடத்துல வைத்து புகழ்வதாக இருக்கட்டும், எல்லா வழிகட்ட கொள்கைக்கும் ஆணிவேர் என்ன தெரியுமா? எந்த ஒரு செய்தியையும் ஆதாரம் இல்லாமல் பரப்பியதான் தெரியும். அதை கேட்டவர்கள் என்ன செய்திருக்கணும்? ரசூலுல்லாஹ் சொன்னதாக நீ சொல்றியப்பா, இதுக்கு என்ன ஆதாரம்? ரசூலுல்லாஹ் தான் சொன்னார்கள் என்பதற்கு என்ன ஆதாரம்? சஹாபாக்கிட்ட இருந்துச்சு. சஹாபாக்கிட்ட ஒரு ஹதீஸை சொல்லிட்டு தப்பித்து போக முடியாது. உடனே இன்னொரு சஹாபி குடிப்பார், இது என்ன ஆதாரம் நீ சொல்றியே, இதற்கு ஆதாரத்தை கொண்டு வரணும்னா விட மாட்டேன்.
அபு மூசா அல் அஸ்அரி என்ன பண்றாரு, உமர் ரலியல்லாஹு ஆட்சியாளராக இருக்கும் பொழுது உட்கார்ந்து அவருடைய அலுவல் வேலையை பார்த்துக் கொண்டிருக்கிறார். அபு மூசா வருகிறார். வந்தவர் வாசலில் நின்று ஒரு மனிதருடைய வீட்டுக்குள் நுழைவதாக இருந்தால் நம்ம மூன்று முறை சலா சொல்லணும். சத்தம் இருக்கு இல்லையா? நபி அல்லாஹ் சொல்லி தந்த சட்டம். வெளியில் நின்று முதல் சலாம் சொல்றாரு, உமர் ரலியல்லாஹு கவனிக்கல. இரண்டாவது சலாம் சொல்றாரு, உமர் ரலியல்லாஹு கவனிக்கல. மூன்றாவது சலாமும் சொல்லுகிறார், உமர் ரலியல்லாஹு கவனிக்கல. மூன்று சலாமுக்கு மேல அங்க இருக்கக்கூடாது, நம்ம இருக்க வேண்டிய அவசியம் இல்லை, போயிடலாம். அவர் போயிட்டாரு. உமர் ரலியல்லாஹு அவர் போனதுக்கு பிறகு யோசிக்கிறாங்க, யாரோ வந்த மாதிரி இருந்துச்சு, ஏதோ சொன்ன மாதிரி இருந்துச்சு, யார் அவர் அப்படின்னு பார்த்தா அபு மூசா. நீங்க வந்தீங்க, எதற்கு உள்ள வரல, ஏன் உள்ள வராம போயிட்டீங்க? அப்ப கேட்கிறாங்க. அவர் சொல்றாரு, ரசூலுல்லாஹ் காட்டி தந்த வழிமுறைப்படி ஒரு சகோதரர் ஒரு அந்நியருடைய வீட்டுக்கு நுழைவதாக இருந்தா அனுமதி பெற வேண்டும். அந்த அனுமதியினுடைய அடையாளம் தான் சலாம் சொல்லுவது. நான் மூன்று முறை சலாம் சொன்னேன். மூன்று முறை சலாம் சொல்லி எந்த ரிப்ளை வரலன்னா அந்த இடத்தை விட்டு நீங்கள் கடந்து போய்விடுங்கள் என்று ரசூலுல்லாஹ் சொன்னதினால் அந்த ஹதீஸின் அடிப்படையில நான் போயிட்டேன். இப்படி ஒரு செய்தி நமக்கு சொன்னா நம்ம மக்கள் நீங்க என்ன செய்யணுமா? யாருக்கு ரசூலுல்லாஹ் சொன்னா அப்ப சரியா கூட்டு. இப்படித்தான் நிறைய இட்டுக்கட்டப்பட்ட செய்திகளை வைத்துக் கொண்டு இன்றைக்கு இந்த சமுதாய வழிகட்டில் இருக்கிற அதுக்கு அடிப்படை இதுதான். அவர் சொன்னார், இவர் சொன்னார், யார் சொன்னார், ரசூலுல்லாஹ் பேரை சொல்லி முன்னாடி போட்டுட்டா போதும், அது ஓகே, அவ்வளவுதான். அதன்படி அமல் செய்ய ஆரம்பிச்சு இந்த விதத்தான அமல்கள் வருதுல, மெஹராஜ் இரவுல நின்று வணங்குறது, பராத் இரவுல நின்று வணங்குறது, எல்லாத்துக்கும் அடிப்படை என்ன தெரியுமா? ஆதாரமற்ற செய்தி அப்படியே உள்ள வாங்கிக்கிறது. உமர் ரலியல்லாஹு பாருங்க, இத்தனைக்கும் அபு மூசாவை விட மிக நெருக்கமானவர்கள் உமர் அவர்கள் ரசூலுல்லாஹ். அவர் என்ன செய்றாரு, இப்படி ஒரு நபிமொழி இருக்கா, நபிகளார் இப்படி சொன்னார்களா, சட்டை பிடிச்சாங்க. இதுக்கு நீ ஆதாரம் கொண்டு வந்து கொடுக்காத வரைக்கும் உன்னை நான் விட மாட்டேன். இருங்க திரட்டிட்டு வார. இன்னைக்கு கிதாபா புகாரில இத்தனாவது பாகம் இத்தனாவது ஹதீஸ் எடுத்து போட, இன்னும் நமக்கு அல்லாஹ் இலகுபடுத்திட்டான். டைப் பண்ணா கூகுள்ல ஹதீஸ் ப்ரொஃபஸர் அடிச்சா ஹதீஸ் எடுத்து கையில கொடுத்துடலாம். அன்னைக்கு வெளி வழி கிடையாது, தேடுறாரு. அந்த ஹதீஸை இவர் கேட்கும் பொழுது, ரசூலுல்லாஹ் சொல்லும் பொழுது, இவர் கேட்கும் பொழுது கூட யாரெல்லாம் இருந்தாங்க தேடி போறார். அப்ப அபு அய்யூப் இருக்கிறார். அபு அய்யூப் சொல்றாரு, ஆமா அல்லாஹ்வுடைய தூதர் சொல்லும் பொழுது நானும் சபையில் இருந்தேன், இந்த ஹதீஸை நானும் கேட்டிருக்கிறேன், நான் இதற்கு சாட்சி, வாருங்கள் உமரிடத்தில் போவோன்னு அவரை கூட்டிட்டு போய் சாட்சியாக சொன்ன பிறகுதான் உமர் ரலியல்லாஹு விடுறாங்க. இந்த மனநிலை நம்மிடத்தில் இருக்கிறதா? இந்த மனநிலை இருக்க போய்தான் அன்றைக்கு அந்த மக்கள் மத்தியில பித்னாக்கள், பசாதுகள், குழப்பங்கள், வழிகட்ட கொள்கைகள் உள்ள போகல. ஏன் இன்னைக்கு சரசர சரசர சர நம்ம சமுதாயத்துல அவ்வளவு வழிகட்ட கொள்கை உள்ளே நுழைவதற்குண்டான காரணம் என்ன?
மக்களின் அறியாமை. இந்த விஷயத்தில் அலட்சியம். யார் எதை சொன்னாலும் கேட்போம். அந்த பள்ளிவாசல் அதை சொன்னா அதையும் கேட்போம், இந்த பள்ளிவாசல் இதை சொன்னா இதையும் கேட்போம், இந்த அஜருக்கு அதை சொன்னா அதையும் கேட்போம், அந்த அஜருக்கு இதை சொன்னா இதையும் கேட்போம். இதற்கு என்ன ஆதாரம் கேட்டிருக்கிறோமா என்னைக்காவது? உண்மையிலே நீங்க சொல்றீங்க நல்லா இருந்துச்சு, பயான் நல்லா இருந்தது, அல்ஹம்துலில்லாஹ், இந்த செய்தியை நீங்க சொன்னீங்களே எதிலிருந்து சொன்னீங்க, இதற்கு ஆதாரம் என்ன? இப்படி கேட்டு இப்படி இந்த செய்தி இந்த மெத்தட்ல பரப்பணும் இல்லைன்னு சொன்னா, அது தனிநபர் குறித்த விஷயமாக இருந்தாலும், நபிகளார் குறித்த விஷயமாக இருந்தாலும், உலக விஷயமாக இருந்தாலும், மார்க்க விஷயமாக இருந்தாலும், அல்லாஹ் வெறுக்கக்கூடிய குணங்களில் காரியங்களில் முதலாவது காரியத்தை நாம் செய்து கொண்டிருக்கிறோம். ஒரு புறம் அல்லாஹுடைய கோபத்துக்குரிய காரியத்தை செய்துவிட்டு இன்னொரு புறம் எப்படி நாம் அல்லாஹ்வை நெருங்க முடியும்? அப்ப நாம சரி செய்யணும்ல. சரி செய்ய வேண்டிய பண்பில் இது முதல் பண்பு. அதனால நம்ம தெளிவாக இருக்கணும். இந்த ஹதீஸை கேட்டதற்கு பிறகு இல்ல, எந்த செய்தி யார் வந்து சொன்னாலும் அது தெளிவான ஆதாரங்கள் இருந்தால் நாங்கள் ஏற்றுக்கொள்வோம், பிறருக்கு சொல்லுவோம், இல்லை என்றால் சொல்ல மாட்டோம் என்கின்ற மனநிலைக்கு வரணும். இரண்டாவது முக்கியதா எழுதுறாங்க முஆவியாவுக்கு, அல்லாஹ் வெறுக்கக்கூடிய காரியத்தில் இரண்டாவது இடத்தில் இருப்பது எது என்று சொன்னால், அல்லாஹ் வழங்கிய செல்வத்தை வீண் விரயம் செய்வது. இன்னைக்கு இது நம்ம இடத்துல அதிகமாக நவீன இந்த காலம் இருக்குல்ல, ட்ரெண்டிங்கிற பேர்ல, ஃபேஷன்ற பேர்ல எல்லாமே வேஸ்ட். அல்லாஹ் எப்படி திருமறை குர்ஆன்ல சொல்றான், உண்ணுங்கள், வஸ்ரபு, நல்ல பானங்களை அருந்துங்கள், தவறு கிடையாது. உங்களுக்கு அல்லாஹ் செல்வத்தை கொடுத்திருக்கிறான் என்று சொன்னா அந்த செல்வத்தை ஹலாலான முறையில, ஆகுமான முறையில நல்ல விதமாக அனுபவியுங்கள். வலா துஸ்ரிஃபு, வீண் விரயம் செய்யாதீர்கள். இன்னஹு லா யுஹிப்புல் முஸ்ரிஃபூன். அல்லாஹ் யாரை நேசிக்க மாட்டான், யாரை விரும்ப மாட்டான், யார் வீண் விரயம் செய்கிறார்களோ அவர்களை அல்லாஹ் நேசிக்க மாட்டான். அப்ப வீண் விரயம் செய்யக்கூடிய விஷயம் எங்கிருந்தெல்லாம் நம்ம கிட்ட வருது? ஒரு திருமண நிகழ்வை நீங்க எடுத்து பாருங்க. இஸ்லாமிய சமுதாய பெருமக்கள் நடத்தக்கூடிய திருமண நிகழ்வு. இந்த திருமண நிகழ்வுல வேற எதுவும் கிடையாது, என்னுடைய பேர் நிக்கணும். என் மகளுக்கு நான் நடத்தின திருமணம் போல இந்த மொஹல்லாவுல யாருமே நடத்தல என்று ஊர் மக்கள் சொல்லணும். ஒரு பெருமை என்கின்ற ஒரே ஒரு கான்செப்டுக்காக இன்னைக்கு என்னவெல்லாம் வீண் விரயங்கள் திருமணத்தின் பேரால் நடக்குது. எடுத்து பட்டியலிட்டு பாருங்க. ஆரம்பத்திலிருந்து திருமணத்திற்காக அவங்க ஸ்டார்ட் பண்ணக்கூடிய விஷயங்கள் இருந்து திருமணம் முடிந்து அடுத்து நடக்கின்ற நிகழ்வுகள் வரைக்கும் ஊரை கூட்டி பெரிய அளவுல விருந்த போடணும். வீண்வரை சர்வ சாதாரணமாக வீண்வரை. அல்லாஹுடைய தூதர் சிம்பிளா சொல்லி கொடுத்தாங்க. திருமணம் எதற்காக நடத்தப்படுகிறது? அல்லாஹுடைய பரக்கத் வேணும் என்பதற்காக நடத்தப்படுகிறது. பரக்கத்துக்கு வழி என்ன? ரசூலுல்லாஹ் சொன்னாங்க, எந்த திருமணம் ஆக குறைந்த செலவில் நடத்தப்படுகிறதோ அந்த திருமணத்தில் தான் அல்லாஹுடைய பரக்கத் இருக்கிறது. இன்னைக்கு இந்த நபிமொழிய மதிக்கிறோமா?
இந்த நபிமொழியை நாம பின்பற்றுகிறோமா? எதை செய்யக்கூடாது என்று சொன்னார்களோ அதை வரிந்து கட்டி கொண்டு செய்கிறோம். எதை செய்ய வலியுறுத்தினார்களோ அதை அப்படியே காற்றில் பறக்க விட்டு விட்டோம். அல்லாஹ் பாதுகாக்க வேண்டும். வீண் விரயம் என்பது அது எல்லா விஷயத்திலும் நம்ம கவனமாக இருக்கும். நம்ம சொத்து தான், நம்ம செல்வம் தான், அல்லாஹ் நமக்கு வழங்கியதுதான். இருந்தாலும் அதை செலவழிப்பதில் கவனம் வேண்டும். அதனால ரசூலுல்லாஹ் வீட்டுக்கு பரக்கத்து வேணும். நிறைய மக்கள் அதான அலமோதுறான், பரக்கத்து வேணும், பரக்கத்து இல்ல, பரக்கத்து இல்லைன்னா தர்கா தர்கா போறான், இங்க இருந்து ஹஜ்ஜுக்கு போறான். ஹஜ்ஜுக்கு போய் என்ன பண்றான், அந்த எவன் என்ன சொல்லி கொடுத்தான் தெரியல, இந்தியன் கரன்சி பத்து ரூபா நோட்டு எடுத்து காபத்துல்லா திரைச்சல் இருக்குல்ல, அதை போட்டு தேய் தேய் தேய்ச்சி பாக்கெட்ல வச்சுக்கிறான். என்ன காரணமா? அதுல தேய்ச்சி அங்க இந்த பரக்கத்தை சுரண்டிட்டு வந்து இவன் வந்து கல்லாப்பட்டியில போட்டுட்டா பரக்கத்தை. இவன் செய்யற அநியாயம் பார்த்து சில பேர் கட் பண்ணிலாம் எடுத்துக்கிட்டான். அங்க உள்ள முத்தவாளம் பார்த்தாங்க, இது சரிப்பட்டு வராது, தூக்குடா திரைச்சலை சொல்லிட்டு எவனும் கிட்டக்கூடாது, எட்டாத உயர்ந்து போய் திரைச்சலை வச்சுட்டாங்க. அங்க விட்டா என்ன, இங்க லோக்கல் என்ன, இதுக்குன்னு நாலு ஆலிம்சா ஏதாவது கொஞ்சம் முகம் வாடி போய் பள்ளிவாசல உட்கார்ந்தா ரசூல்லா காலத்துல ரசூல்லா கேட்பாங்க, என்னப்பா முகம் வாடி போயிருக்கு, என்ன விஷயம் ஏது விஷயம் கேட்டு அந்த சகோதரன் உரிய தேவையை நிறைவேற்றி கொடுப்பாங்க. ஆலிம்சா என்ன பார்க்கிறாரு, அவர் தேவை அவர் நிறைவேற்ற நம்ம முகத்தை பார்க்கிறார். என்ன பையன் டல்லா இருக்கான், இன்னைக்கு ஒரு பாட்டு மாட்டிட வேண்டியதான், என்னப்பா என்ன எந்த கடை திறந்தாலும் நாலு நாள் தான் தாக்கு பிடிக்க மூடிட்டு வந்துடுறோம். அந்த கிறுக்கு பையில இங்க வா, நமக்கு இதுக்குன்னே ஒரு இருக்கு அப்படின்னு பச்சை கலர் திரையை எடுத்து அந்த சின்னுல எழுதி எழுதி இதை கல்லாப்பட்டிக்கு அடியில வச்சுக்கோ, அப்புறம் கொட்டோ கொட்டும் கொட்டும் பாரு. இவன் எதை தின்னா பித்தம் தெரியும் இருக்கிறான், அலைஞ்சுக்கிட்டு இருக்கிறான். இந்த துணியை போட்டாலும் வருதான் கொண்டு போய் வைக்கிறான், கொட்டுது, ஆலிம் சகு கொட்டுது. இவனுக்கு வழக்கம் போலவே. அப்ப என்ன எல்லாருடைய விருப்பம் என்ன, எப்படியாவது பரக்கத்து வராதா? பல வழிகளை ரசூலா சொல்லி கொடுக்குறாங்க. அதுல அற்புதமான ஒரு வழி என்ன தெரியுமா? பெண்களுக்கு சொல்றாங்க, நீங்கள் உங்கள் குடும்பத்தாருக்கு சமைத்தால் எத்தனை நபர்கள் இருப்பார்களோ அதை கணக்கிட்டு அளந்து அந்த சமைங்க. அரிசியை போடுறோமா, இஷ்டத்துக்கு போட்டு போகக்கூடாது. நாலு பேர் தான், நாலு பேருக்கு இவ்வளவுதான் சாப்பாடுன்னா அளந்து வீண் விரயம் செய்யாமல் சமைக்கும் பொழுது ரசூலுல்லாஹ் சொல்றாங்க, அதில் பரக்கத்து இருக்கும். அல்லாஹுக்காக அஞ்சி அல்லாஹ் கொடுத்த செல்வத்தை வீண் விரயம் செய்யாம நம்ம செய்யும் பொழுது அல்லாஹுடைய பரக்கத் அங்கே இருக்கும் என்று ரசூலுல்லாஹ் கேரண்டி கொடுக்கிறாங்க. இன்னைக்கு எத்தனை மக்கள் ஒருவேளை சோற்றுக்கு வழி இல்லாம வீதிகள்ல உட்கார்ந்து இருக்கிறான், சிந்துகிற சாப்பாடை எடுத்து சாப்பிடுறான். பலஸ்தீன மக்களை பார்க்கிறோம், அந்த சிறுவர் சிறுமியர்களை பார்த்தோம், அந்த வண்டிக்கு பின்னாடியே ஓடுறான். தரையில வீசி எறியக்கூடிய அந்த இறைச்சி துண்டுகள், சோற்று பருக்கைகளை எடுத்து அதை சேகரித்துக் கொண்டு வீட்டுக்கு ஓடக்கூடிய நிலைமை. அவர்களுக்கு மத்தியில் அல்லாஹ் நமக்கு இவ்வளவு ஒரு வசதி வாய்ப்பை தந்திருக்கிறான்னா இதற்காக நாம் நல்ல முறையில் அனுபவித்து நாலு பேருக்கு கொடுக்கணும் என்பதற்கு தானே ஒழிய வீண் விரயம் செய்வதற்காக அல்ல என்பதை நினைவுபடுத்தி, வீண் விரயம் செய்வது அல்லாஹுடைய கோபத்தை உண்டாக்கும் செயல் என்பதை சொல்லி முதல் உரைக்கு திரையிடுவோம்.
அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அதே போல மூன்றாவதான செய்தியாக முக்கீரா என்ன எழுதுகிறார் என்று சொன்னா, அதிகமாக யாசகம் கேட்பது அல்லாஹ் வெறுக்கக்கூடிய காரியம். யாசகம் கேட்பதை பொறுத்த மட்டும் மார்க்கம் அனுமதி தருகிறது. யாருக்கு யாருக்கு முடியலையோ, உண்மையிலேயே முடியலையோ, இயலவில்லையோ அவருக்கு அனுமதி. ஆனா எடுத்ததுக்கெல்லாம் சில பேர் பார்த்திருக்கீங்களா, யாரையாவது சார்ந்து நின்னுகிட்டே இருப்பான். இவர்கிட்ட போவோம், நம்ம தேவையை சொல்லுவோம், இதை வாங்குவோம். இவர்கிட்ட போவோம், நம்ம தேவையை சொல்லுவோம், வாங்குவோம். இது அல்லாஹ் வெறுக்கக்கூடிய காரியம். கேட்பதை அல்லாஹ் வெறுக்கிறான். யார்கிட்ட கேட்கணும்? அல்லாஹ் இடத்துல கேட்கணும். எவ்வளவு தேவைகள், எவ்வளவு நெருக்கடிகள், எவ்வளவு கஷ்டங்கள், எவ்வளவு சிரமங்கள், பள்ளிக்கு வந்து தொழுது அல்லாஹ்விடத்துல கையேந்தி அல்லாஹ்விடத்துல பொறுப்பை ஒப்படைத்து ரப்பே உன்னை விட்டால் என்னை பாதுகாப்பவர் யாரும் கிடையாது என்று கெஞ்சினால் அல்லாஹ் அள்ளி கொடுக்க காத்திருக்கிறான். வெறுங்கையோடு அனுப்புவதற்கு வெட்கப்படுகிறான். அவனை விட்டுட்டு நம்ம மனிதர்களிடத்துல கேட்பதை அல்லாஹ் அதிகமாக வெறுக்கக்கூடிய காரியத்தில் ஒன்று. ஹக்கீம் பின் ஹிசாம் அல்லாஹுடைய தூதர்கிட்ட வருகிறார். அல்லாஹுடைய தூதர்கிட்ட வந்து தன்னுடைய நெருக்கடியை முறையிடுகிறார். ரசூலுல்லாஹ் என்ன செய்றாங்க? பைத்துல் மால்ல இருந்து ஹக்கீமுக்கு ஒரு பங்கு கொடுக்குறாங்க. வாங்கிட்டார், முதல் முறை வாங்கி விட்டார். இரண்டாவது முறை கை நீட்டார், இது போதாது, இன்னும் கொஞ்சம் கொடுங்க. ரசூலுல்லாஹ் இரண்டாவது முறை கொடுக்கிறாங்க, இதுவும் போதாது, இன்னொன்னு கொடுங்க. மூன்றாவது முறை ரசூலுல்லாஹ் கொடுக்கிறாங்க. மூன்றாவது வாங்கிட்டு நான்காவது ஹக்கீம் கை நீட்டுகிறார். ரசூலுல்லாஹ் கையை பிடிச்சிட்டாங்க. ஹக்கீமே, இந்த உலகம் பசுமையானது, இந்த உலகம் இனிமையானது, நல்லா போக போக ரொம்ப அழகா தெரியும். ஆனா இந்த உலக செல்வங்களை யார் போதும் என்ற மனதோடு எடுத்துக் கொள்கிறாரோ அவருக்கு அல்லாஹ் அதில் பரக்கத் செய்வான். யார் எனக்கு போதாது போதாது போதாது, இன்னும் வேணும் இன்னும் வேணும் இன்னும் வேணும் என்று துனியாவின் பக்கமே ஓடுகிறானோ அல்லாஹ் அவனுக்கு பொருளை கொடுப்பான், அருளை எடுத்து விடுவான். அருள் இல்லாத பொருள் அது கோடி கணக்கில் வந்தாலும் அல்லாஹுடைய அருள் இல்லை என்று சொன்னால் ரசூலுல்லாஹ் சொல்றாங்க, வயிறு நிறைய சாப்பிட்டவன் மீண்டும் பசியோடு இருப்பானே, அவனை போல அந்த போதவில்லை போதவில்லை என்பவனை அல்லாஹ் ஆக்கி விடுவான். உலகத்தினுடைய அந்த விஷயத்தை டெக்னிக்கை நம்ம புரிந்து கொண்டோம்னா யார்ட்டையுமே நிற்க மாட்டோம், யார்ட்டையுமே கையேந்த மாட்டோம். ரப்பு எனக்கு கொடுத்தது போதும், அல்ஹம்துலில்லாஹ், அல்லாஹ் எனக்கு செய்தது போதும் என்ற மனப்பாங்கு நம்மிடத்தில் வந்துவிடும் என்று சொன்னா நம்மை யாரிடத்திலும் அல்லாஹ் கையேந்துமாறு வைக்க மாட்டான். யார் சுயமரியாதையோடு வாழ ஆசைப்படுகிறாரோ அல்லாஹ் அவரை சுயமரியாதையோடு வாழ வைப்பான். இந்த செய்தியை கேட்ட மாத்திரத்திலிருந்து ஹக்கீம் பாருங்க, சஹாபிகளை பாருங்க, யார்ட்டையும் போய் எதற்காகவும் கையேந்த மாட்டார். ரசூலுல்லாஹ் மரணிக்கிறாங்க, அபூபக்கர் ஆட்சிக்கு வர்றாங்க, ஹக்கீமை அழைக்கிறாங்க. நீ ரசூலுல்லாஹ் காலத்துல உதவித்தொகை வாங்கியிருக்க, இந்த உனக்குரிய உதவித்தொகை வாங்க மாட்டேன்.
மீண்டும் ஒவ்வொரு ஆட்சிக்கு வர்றாங்க, லிஸ்ட பாக்குறாங்க, பழைய லிஸ்ட்ல ஹக்கீம் பேர் இருக்கு, இந்த உனக்குரிய உதவிக்காக வாங்க மாட்டேன். ஏன்? அல்லாஹுடைய தூதரத்துல நான் உறுதிமொழி கொடுத்திருக்கிறேன், யாரிடத்திலும் நான் கையேந்த மாட்டேன். உமர் இதெல்லாம் பெரிய இஷ்யூ ஆக்குறார். மக்களை எல்லாம் கூப்பிட்டு சொல்றார், மக்களை பாருங்க, இவருக்கு நான் கொடுக்கிறேன், இவர் வாங்க மறுக்கிறார் என்கிறார். முதிய வயது அடைந்துட்டார் ஹக்கீம் பின் ஹிசாம். ஒட்டகத்தின் மீது பயணித்துக் கொண்டிருக்கிறார். ஒட்டகத்தை இயக்குவதற்காக அந்த குச்சி, சாட்டை குச்சி கீழே விழுந்துருச்சு. நம்மளால என்ன செய்வோம்? ஒட்டகத்தை இறக்கி இறங்கி எடுக்கிறதுக்கு போற பசங்களை கூப்பிட்டு தம்பி இதை எடுத்து கொடுப்பான்னு சொல்லுவோம். ஹக்கீம் மெனக்கிட்டு ஒட்டகத்தை இறக்குறாரு. இறக்கி கீழே இறங்கி அந்த குச்சியை அவரே எடுத்து அவரே ஒட்டகத்தின் மேல் ஏறி பயணிக்கிறார். மக்கள் கேட்கிறாங்க, முதியவரே பெரியவரே, நீங்கள் உத்தரவிட்டால் நாங்கள் எடுத்து தர மாட்டோமா? இல்ல, நான் யாரிடத்திலும் எந்த உதவியும் கோர மாட்டேன், சுயமரியாதையோடு வாழ்வேன் என்று அல்லாஹ்விடத்திலே நான் வாக்குறுதி கொடுத்திருக்கிறேன். ஆகவே என் பணிகளை நானே செய்வேன். இதுதான் சஹாபா. ஒரு செய்தியை ரசூலுல்லாஹ் கொடுத்தாங்க, கற்பூரம் மாதிரி படிச்சுக்கிடுவாங்க. அப்ப அந்த ஒரு சிந்தனை நம்மிடத்தில் இருக்கணும். யாரிடத்திலும் எந்த தேவைக்காக போய் நிற்கணும் என்ற சிந்தனையே வரக்கூடாது. எனக்கு எங்க அண்ணன் செய்யல, என் தம்பி என்னை அனாதரவு விட்டுட்டான், எங்க அக்கா எனக்கு செய்யல, எங்க அப்பா செய்யல, எங்க வாப்பா, அல்லாஹ் எனக்கு தருவான், அவன் தந்தது எனக்கு போதும், அல்ஹம்துலில்லாஹ் என்கிற மனப்பாங்கு இருக்கும் என்று சொன்னால் பரக்கத்தை கண் முன்னால் ருசிக்கலாம், ரசிக்கலாம். மக்கள் அப்படியே உள்ள வந்துங்க. ஆக அன்பிற்கினிய சகோதர சகோதரிகளே, அல்லாஹ் வெறுக்கக்கூடிய இந்த மூன்று காரியங்களை விட்டும் நம்மை தவிர்த்துக் கொள்வோம். அல்லாஹுடைய கருணைக்குரிய மக்களாக மாறுவோம். வல்ல ரஹ்மான் அருள் புரிவானாக. வாஹிரு தவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும்.
தூதரை பார்க்க மறந்து விட்டோம், நபி அவர்களை பார்க்க மறந்து விட்டோம். அதனுடைய விளைவுதான் இன்றைக்கு ஆடம்பரத்தில் உச்சகட்டத்தை இன்ன பிற மக்களையே அடி.